ரீசெண்டாக ட்ரம்ப்புக்கும் டிம் குக்கும் நடந்த மீட்டிங்கில் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இவ்வளோ பெரிய டெக் ஜெயிண்ட்டாக இருந்துக்கிட்டு ஏன் இந்தியாவில் போய் ப்ராடக்ட்டை பில்ட் பண்ணுறீங்க, சைனால தான் நம்ம நல்லா பண்ணிட்டு இருக்கிறோம்ல, அதையே கண்டினியூ பண்ணலாம்லன்னு கேட்குறாரு. அது கூடவே உங்களை நாங்கள் நல்லா தானே கவனிக்கிறோம், ஐநூறு பில்லியன் டாலர்ஸை நீங்கள் செலவு பண்ணுறீங்க, அதையே இந்தியாவில் போய் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் ப்ராடக்ட்டை டெவலப் பண்ணுறீங்கன்னு கேட்குறாருப்பா. எனக்கு அதில் இஷ்டமும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு.
That you built in China for years. Now you got to build us. We're not interested in you building in India.
ஆப்பிளோடைய மோட்டோ என்னன்னா, அடுத்த வர காலங்களில் உலகத்தில் ப்ரொடியூஸ் ஆகிற ஐஃபோனில் இருபத்தஞ்சு சதவீதம் இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணதா இருக்கும்னு அவர் பிளான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கு ட்ரம்ப், இந்தியா தான் ஆல்ரெடி வளர்ந்த நாடாகிருச்சு, அதை அவங்களே பார்த்துக்குவாங்க, இவ்வளோ பெரிய கம்பெனியாக வச்சுட்டு ஏன் இந்தியாவில் போய் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. எனக்கு என்னமோ ட்ரம்ப் சொல்றது கரெக்டுன்னு தான்ப்பா தோணுது. நீங்களே யோசிச்சு பாருங்க, இப்போ ஒரு ஃபோன் தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ ரிசோர்சஸ் தேவைப்படும்னு உங்களுக்கே தெரியும். அது எல்லாமே இங்கேயே சோர்ஸ் பண்ணி அது வழியாக வர ப்ராடக்ட்டுக்கு ஏன் நம்ம அதே பிரைஸை கொடுத்து நம்ம வாங்கணும்? ஐஃபோன் சிக்ஸ்டீன் முழுக்க முழுக்க இந்தியாவில தான் மேனுஃபேக்சர் பண்ணாங்க. பட் ஸ்டில் அதே ஒன்றரை லட்சத்துக்கு தானே செல் பண்றாங்க. இங்க மேனுஃபேக்சர் பண்ண அதே சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் யூஎஸ்ல ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதே மாதிரி தான் ஃபிஃப்டீன் வேரியன்ட் இந்தியாவில் அசம்பிள் மட்டும் தான் பண்ணாங்க. பட் ஸ்டில் அப்பவும் அதே ஒன்றரை லட்சத்துக்கு தான் விற்கிறாங்க. இப்போ இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணனால என்ன லாபம் நீங்களே சொல்லுங்க.
எந்த பயனும் இல்லை.
ரிசோர்ஸும் நம்மளோடது, மேன் பவரும் நம்ம மக்கள் தான் வேலை செய்கிறாங்க. பட் யூஎஸை விட நம்ம அதிக காசு கொடுத்து வாங்குறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சாம்சங் மொபைல்ஸை நம்ம இந்தியாவில் அசம்பிள் மட்டும் தான் பண்ணுறோம், மற்றபடி எல்லா பார்ட்ஸுமே நம்ம இம்போர்ட் பண்ணி தான் வாங்குறோம். அப்படி இருக்கிறப்ப இம்போர்ட் டியூட்டி அது இதுன்னு கவர்மெண்ட் நம்மள்ட்ட இருந்து கறந்தாலும் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்க்குள்ள அல்ட்ரா சீரியஸே தராங்க. ஆனால் இங்கேயே மேனுஃபேக்சர் பண்ணுற ப்ராடக்ட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபா. நம்மளோட ரிசோர்ஸ் அண்ட் மேன் பவரை யூஸ் பண்ணுறதுனால ஐஃபோனை இன்னமும் அவங்களால சீப்பாக உருவாக்க முடியும். அப்படி இருந்துமே ஒன்றரை லட்சத்துக்கு தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம அப்கமிங் இயர்ஸ்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்றதா வேற சொல்றானுங்க. ஸோ புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, ஐபோனை இஎம்ஐல வாங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கு, சரியா? ஒன்ஸ் நீ சீலை பிரிச்சுட்டீன்னா அந்த ஒன்றரை லட்ச ரூபா ஐபோனை நீ என்னதான் கஷ்டப்பட்டாலும் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல உன்னால விற்கவே முடியாது.
Send this video to your favorite person.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு
One and half lakhs ku iPhone.
கேக்குதா?